எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து உணவுகளும் ரொம்ப டேஞ்சரான உணவுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கண் பார்வையை மங்க செய்யக்கூடிய உணவுகள். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து உணவுகளை தவிர்க்க முடியாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா உங்கள் கண் பார்வையை நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம். ஏன்னா டாக்டருக்கு கண் பார்வை சரியில்லையா, கண்ணாடி போட்டிருக்கான்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, இது வந்து சும்மா ஒரு ஸ்டைல் தான், சும்மா அப்படியே எடுத்துகிட்டு பேசுகிறேன். சரி, கண் வந்து ஆரோக்கியம் ரொம்ப தேவைங்க. கண் வந்து நல்லா இருந்தால் தான் நம்மளால் எல்லா வேலையும் பார்க்க முடியும் இல்லையா? ஒரு படிக்கிறதுக்கும் சரி, என் ஃபோன் பார்க்கறதும் சரி, என்னோடய வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கே கண் பார்வை நல்லா இருந்தால் தான் முடியும் இல்லையா? அப்போ இந்த உணவுகளை நம்ம தவிர்ப்பதன் மூலமாக கண் பார்வையை நம்ம சரி பண்ண முடியும். வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு சுகர். இதைத்தாங்க நான் சொல்லிட்டு வரேன். நம்ம வீட்டில் டீ காஃபிக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கிறோம், இல்லை வீட்டிலே சில இனிப்புகள் சேர்த்து சாப்பிட்றோம், இதெல்லாம் பெருமளவு பிரச்சனை வராதுங்க. ஆனால் இந்த பேக்கரியில் போய் நம்ம கேக்கு முதற்கொண்டு ப்ரெட்டு முதற்கொண்டு என்னெல்லாமோ வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா? இது எல்லாமே ப்ராசஸ்டு சுகர் வகையை சேர்ந்தது. சுகரை வந்து ப்ராசஸ் பண்ணி இந்த உணவு பண்டங்களை தயாரிக்கிறாங்க. இதில் தேவையில்லாத கெமிக்கல் சேரும். ரொம்ப நாள்பட அந்த சுகர் அப்படியே இருக்கும்போது உங்களுக்கு உடம்புல போய் அது பிபியை சூட்டப் பண்ணலாம், சுகர் அதிகரிக்கலாம், கொழுப்பை கூட அதிகரிக்கலாம், கண் பார்வை, இந்த லென்ஸு, ரெட்டினா எல்லாத்தையுமே வந்து அது பாதிக்குது. அதனால் இந்த ப்ராசஸ்டு சுகர் ஐட்டங்களை தவிர்ப்பது நல்லது. முடியாட்டா அட்லீஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸு. அப்படின்னா என்ன? இந்த காலத்தில் நம்ம குடிக்கக்கூடிய ஒரு சாதாரணமாக சோடாவிலேருந்து பெப்சி, கோக்கு, மிரிண்டா, ஃபேண்டா எல்லாமே புதுசு புதுசாக வந்துட்டுருக்குங்க. அவங்களுக்கு நடக்கக்கூடிய போட்டியில் நம்ம வாங்கி குடித்து நம்மளுக்கு தான் பிரச்சனை வருது. இதனால் வயிற்று பிரச்சனை முதற்கொண்டு பல்வேறு பிரச்சனை வந்தாலும் கண் பார்வையும் இது மங்க செய்யுது அப்படின்ட்டு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் நான் சின்ன வயசில் இருக்கும்போது நல்லா ஞாபகம் இருக்குங்க. நம்மளுடைய அப்பா அம்மாவாகட்டும் தாத்தா பாட்டி ஆகட்டும் என்னைக்காவது வெரி ரேராக அவங்களுக்கு வந்து அஜீரண கோளாறு வரும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்தில் உள்ள கடையில் போய் ஒரு கோழி சோடான்னு ஒன்று இருக்கும், நீங்களும் அதை தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா, அதை வாங்கி குடிப்பாங்க. அப்படி குடிக்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஒரு தடவையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ அப்படி தான் குடிச்சிட்டு வந்தாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த பாதிப்புமே வரல. ஆனால் இப்போ அப்படியா, டெய்லியே நம்ம குடிக்கிற வழக்கத்தை வச்சுருக்கோம். சாப்பாடு சாப்பிட்டாலே, முக்கியமாக அதில் ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டாலே அடிஷ்னலாக இந்த கார்பனேட்டட் ட்ரிங்கையும் வந்து ஃப்ரீயாகவே இலவச இணைப்பாக தந்துடுறாங்க. நோயை உடம்போடு இலவசமாக இணைக்கிறாங்க. இதுதான் அதோட மீனிங். அதனால் அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸை வந்து என்னைக்காவது உங்களுக்கு அஜீரண கோளாறு வந்தால் கொஞ்சமாக குடிச்சிக்கலாம், தப்பு கிடையாது. இல்லைனா மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு பார்ட்டிக்கு போகிறீங்க அப்படியா இருந்தால் கூட குடிச்சிக்கலாம். முக்கியமாக அந்த வீட்டில் அதை குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணும்போது இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு சேர்ந்து வந்தால் அதை தவிர்த்துருங்க, உங்கள் கண் பார்வை நல்லாயிருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ். அதாவது நம்ம வீட்டில் பொரிக்கக்கூடிய ஒரு சாதாரண பஜ்ஜிலேருந்து போண்டாலேருந்து ஃபிஷ்ஷிலேருந்து கடைகளில் பொரித்து தராங்கல்ல அதிலேருந்து எல்லாமே மோசம்தான். அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் பண்ணி சாப்பிட்றதாவது ஆயிலை ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுவோம், ஒரு பிரச்சனை வராது. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா ஒரு பிரச்சனை வராதுங்க. அது வெஜ்ஜாக இருந்தாலும் சரி தான், நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி தான். முக்கியமாக நீங்கள் கடைகளில் டீப் ஃப்ரை பண்ண ஃபுட்டை வாங்கி சாப்பிடாதீங்க. ஏன்னா ஒரு தடவை யூஸ் பண்ண ஆயிலை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுவாங்க. இதில் டிரான்ஸ் ஃபேட் அதிகமாக இருக்குது. இது இரத்த குழாய்களில் கொழுப்பு, அழுக்கு எல்லாத்தையும் படிய வச்சு கண்ணுக்கு போகக்கூடிய இரத்த நாளங்களில் நரம்புகளை எல்லாத்தையும் பாதித்து இரத்த ஓட்டத்தை தடுத்து கண் பார்வையை மங்க செய்யுது. அதனால் டீப் ஃப்ரை ஃபுட்ஸு கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்படியே பண்ணாலும் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க, கடைகளில் வாங்கி சாப்பிடாதீங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா அதிக உப்பு நிறைந்த உணவுகள். உப்புன்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு இருக்கு இல்லையா, அது கூட பிரச்சனை தான். அதுவும் கொஞ்சம் குறைச்சிட்டா பிரச்சனை வராது. ஆனால் கடைகளில் இந்த பாக்கெட் சிப்ஸு, டின்னு, can எல்லாத்துலேயும் அடைச்சி விற்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே ப்ராசஸ்டு சால்ட்டு போட்டு செய்த உணவுகள். இந்த உணவுப் பொருள் கெடாமல் இருக்கிறதுக்கு பலவிதமான உப்புகள் இருக்குங்க, கெமிக்கல் இருக்குது, எல்லாத்தையும் கலந்து அதில் தருவாங்க. அதெல்லாம் வாங்கி நம்ம அடிக்கடி சாப்பிடும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு பலவிதமான கெடுதல்கள் ஏற்படுது. அது இரத்த குழாய்கள், இரத்த நாளங்கள் எல்லாத்தையும் பாதிப்படை செய்யுது. பொதுவாக உப்பு உடம்புல அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாட்டர் ரிட்டன்ஷன் உடம்புல அதிகமாக இருக்கும். இது இரத்த குழாய் மேலே பாதிப்பு ஏற்படுத்தி பிபி அதிகப்படுத்தி கண்ணுக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டத்தை குறைச்சி பார்வையை மங்க செய்யுது. அதனால் இந்த மாதிரி உணவுகளை தவிர்த்துருங்க. கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு மீட்டு. இந்த ப்ராசஸ்டு மீட்டுன்னு நம்ம சொல்கிறது கடைகளில் பார்த்தீங்கன்னா இறைச்சி வாங்கி சாப்பிடும்போது ப்ராசஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அது ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கெமிக்கல்ஸ் நிறைய சேர்ப்பாங்க. இதை வாங்கி சாப்பிடும்போது தான் நமக்கு ஆபத்து வருது. நீங்கள் நான்வெஜ்ஜில் முட்டையாகட்டும், மீனாகட்டும், சிக்கன் ஆகட்டும், மட்டன் ஆகட்டும், பீஃப் ஆகட்டும், என்ன வேணாலும் சாப்பிடுங்க. அது ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனை வராது. இப்போ நான் சொன்ன அந்த ஐந்து உணவுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண் பார்வையை மங்க செய்யக்கூடிய உணவுகள். இந்த உணவு சாப்பிட்டோன்னே டைரெக்டாக போய் கண்ணை வந்து மங்க செய்யாதுங்க. நாள்பட நாள்பட ரத்த குழாய்களில் பாதிப்பு ஏற்படுத்தி கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுத்தி உங்களுக்கு பிரச்சனை உண்டு பண்ணுது. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் இதை குறைச்சிக்கோங்க. முக்கியமான